அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனையின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் வாழ்க்கையின் வெற்றி ரகசியம் அஞ்சாமை, கலங்காமை, பயப்படாமை. இந்த மூன்று முழுவதாக கீதையில் அடங்கியிருக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்த தெரியாதவனால் அமைதியும் இன்பமும் பெற முடியாது. இறைவனை தன்னுள்ளே காணாதவன் வெளியேயும் காண முடியாது என்று கீதை சொல்கிறது. கீதையில் கீதையும் திருவாசகமும் கருத்தால் ஒன்று. கீதை ஆண்டவன் சொல்ல மனிதன் கேட்டது, திருவாசகமும் மனிதன் சொல்ல ஆண்டவன் கேட்டது. நாம் பிறவிகள் தோறும் செய்த புண்ணியமும் பாவமும் கர்ம வினைகளாகி விதியாக வந்து அதனதன் வேலையை செய்கிறது. இறைவனுக்கும் விதிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. நாம் செய்த கர்ம வினைகளால் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது இறைவனையே குற்றம் சொல்லுகிறோம். விதியை வெல்ல முடியாதா என்று ஏதேதோ வழிகளை தேடுகிறோம். விதியை வெல்ல முடியும், நம்முடைய சாதாரண அறிவை கொண்டு சாதிக்க முடியாது. எடுத்து வந்த இந்த ஜென்மம் ஈடேற வேண்டுமென்றால் ஆன்மீகத்திற்கு வந்து பக்தியில் மூழ்கி தன்னைத்தானே தேடி தேடி நாம் யார், எதற்காக இப்பிறவி எடுத்தோம், இதற்கு முன்பு எங்கிருந்து வந்தோம், அப்போ என்ன செய்தோம் என்பது போன்ற கேள்விகளால் உள்ளிருக்கும் கடவுளின் செயல்பாட்டை அறிய முற்பட வேண்டும். தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்த்தார்கள், பின்னை வினையையும் பிடித்து அழிப்பார்கள். எப்படி இது சாத்தியம் அவர்களால் என்றால், சென்னியில் வைத்த சிவனருளால் என்கிறார் திருமூலர். ஊனை வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேன் என்று திருமூலர் உபாயம் சொல்கிறார். நாவை அடக்கினால் நாம் ஞானியாகி விடுவோம் என்று சுலபமான வழியை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் பதஞ்சலி மகரிஷி. அதனால்தான் நாம் உணவில் கட்டுப்பாடுகள் கட்டுப்பாட்டுடன் விரதம் இருப்பதையும் மௌன விரதம் இருப்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எளிய உணவை சாப்பிட்டு பாருங்கள், உடலும் உள்ளமும் நமது கட்டுக்குள் வந்துவிடும். நாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டுக்கு வரும். அதே போல நாம் பேசும்போதும் அளவோடு பேச வேண்டும். பிறர் மனம் புண்படாமலும் உரக்க பேசாமலும் இருக்க பழகிக்கொள்வோம். கோபப்படாமலும் வம்பு பேசாமலும் இருப்பது நம் சக்தியையும் திறமையையும் அதிகப்படுத்தும். நாவின் ருசி, நாக்கின் பேச்சு இரண்டையும் கட்டுப்படுத்துவதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை இருக்கின்றது. இதை சரியாக செய்தால் மற்ற பலன்கள் தாமாகவே வந்து சேரும் என்பது சாய்பாபாவின் வாக்கு. நாம் இந்த பூமியில் பிறக்கும்போது என்னங்க கொண்டு வந்தோம்? வெறுங்கையோடு வெற்று உடம்போடு தானே வந்தோம். பூமியில் விழுந்தவுடன் ஆசையில் ஒட்டி கொண்டோம், ஆடையை கட்டி கொண்டோம். ஆசை சிலருக்கு ஆயிரத்தை தாண்டி இருக்கும், சிலருக்கோ அகிலத்தையே ஆள வேண்டும் என்றிருக்கும். அளவில்லாத ஆசையால் துன்பங்களை துணைக்கு அழைத்து கொண்டு அல்லல் படுகிறோம்.
காலமறிந்து காரியம் ஆற்ற வேண்டும். இல்லையேல் காலம் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்துவிடும். பூப்பதெல்லாம் காய்ப்பதில்லை, காய்த்ததெல்லாம் கனியாவதும் இல்லை, கனிந்த பின்னர் கிளையில் தங்குவது இல்லை. அப்படித்தான்ங்க நம் வாழ்க்கை. நமக்கு மரணம் எந்த நேரத்தில் எந்த வயதில் வரும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. எல்லாம் இறைவன் கையில் இருக்கிறது. ஆடும் வரை ஆடடா என்று நம்மையெல்லாம் ஆடவிட்டு லகானை மட்டும் இறைவன் கையில் வைத்து கொண்டான். வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். இந்த உயிர் எந்த நேரத்திலும் அவன் லகானை இழுத்தவுடன் போய்விடும். எனவே உடம்பு நிலையானது என்று காலம் தாழ்த்தாமல் நினைத்ததை உடனே செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.